வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து சாயல்குடியில் வந்து SOAK PIT, அதாவது சிமெண்ட் உரை, கழிவுநீர் தொட்டிக்கு ஒரு உரையும் செப்டிக் டேங்குக்கு ஒரு உரையும், ரெண்டு உரை இன்றைக்கி தோண்டி ஆழமாக தோண்டி பதினோரு அடி ஆழம், இன்னொன்று வந்து ஒம்பது அடி ஆழம், ரெண்டும் தோண்டி இன்றைக்கி சிமெண்ட் உரையை இறக்கியிருக்கிறோம். கொஞ்சம் டைம் லேட் ஆயிடுச்சு, காலையிலே சொல்லியாச்சு, ஆனால் கொண்டு வந்து சிமெண்ட் உரை இறக்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நல்லபடியாக வேலை முடிந்தது, தாமதமானாலும் வேலையும் நல்லபடியாக முடித்தாச்சு. உரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை அடி ரெண்டரை அடி உரை, உயரம் வந்து பதினோரு இன்ச்சு இருக்கிறது. அதை கணக்கு பண்ணி தான் வந்து தோண்டி இருக்கிறோம். நம்ம உரை வாங்குறதுக்கு முன்னாடி எத்தனை அடி ஆழம் போகுதுன்னு முத பார்த்துக்கிறணும். பார்த்துட்டு அதுக்கு பிறகு உரையினுடைய உயரம் எவ்வளவோ அதை கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிறணும். நான் அப்படி தான் ஒரு இடத்துல வந்து தோண்ட விட்டுட்டு போயிட்டேன். அஞ்சு உரை போதும்னு சொன்னாங்க. ஆனால் போய் பா போய் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு அடி எக்ஸ்ட்ரா தோண்டிட்டாங்க. அப்புறம் திரும்ப ஒரு தடவை மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி போக வேண்டியதாகிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து குழியை மொதல் தோண்டிடுங்க, உரையை வச்சுக்கிட்டு தோண்டாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ ஆழம் தோண்ட முடியுமோ அந்த அளவுக்கு தோண்டிடுங்க. தோண்டிட்டு ஆழத்தை கணக்கு பண்ணி அதுக்கு பிறகு உரையை வாங்கிட்டு வந்து இறக்குங்க. இன்றைக்கி ரெண்டு உரை இறக்கியிருக்கிறோம், ரெண்டு குழியில் இருக்கிற உரைகள். ஒன்று வந்து செப்டி டேங்க் கழிவு போகிறதுக்கு மட்டும் ஒரு உரையும், இன்னொன்று வந்து குளிக்கிற தண்ணி, அதுக்கடுத்தாப்புல சிங்கு தண்ணியெல்லாம் போகிறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு உரை. ஓகே, அதே போல் தரைக்கு மேலே எவ்வளோ உயரம் வைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப உயரமாக இருந்தாலும் நடக்கும்போது தட்டும். அதனால் அதை கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ உயரம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை மண் மெத்த வேண்டிய இடமா இருக்கும், மண் போடுற மாதிரி இடம் இருந்துச்சுன்னா ஒரு அரை அடி உயர அடி உயரமாக தூக்கி வச்சுக்கோங்க. இல்லை தரையோடு மூடுறதுனா அதை கணக்கு பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் நம்ம அந்த உரையை இறக்கணும். மூடியுமே நல்லா கொஞ்சம் கனமான மூடி தான். கடையில் கேட்டேன், இந்த மூடி தாங்குமான்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னார், நீங்கள் குட்டி யானையே நீங்கள் மேலே ஏற்றிக்கலான்னு சொல்லி சொன்னார். குட்டி யானையெல்லாம் ஏற்ற போகிறது கிடையாது, நம்ம டூ வீலர் வச்சா போதும்னு சொல்லி கொண்டு வந்து இன்றைக்கி வேலையை முடிச்சாச்சு. ஓகே, இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.